அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் டாக்டர் டிரோன். இன்றைக்கு நான் பேச போகிற ஒரு கொமனான ஒரு டாபிக் என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்தால், இளநரை, அதாவது இள வயசுலேயே தலைமுடி நரைத்து கொண்டு வர்றது. இதுக்குரிய காரணங்கள் என்ன, இது ஏன் வருது, மற்றது இதற்குரிய தீர்வுகள் என்னன்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு வீடியோத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் பிரியோசனமான வீடியோக்கள் வேற காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இளநரை என்று சொல்லி பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு காஸ்மெட்டாலஜிக்கலாக மற்றது எங்களோட கான்ஃபிடென்ட்டை குறைக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது நிறைய பேருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இளநரை, அதாவது சின்ன வயசுலேயே தலைமுடி நரைக்கிறதுக்குரிய காரணங்கள் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. கொமனாக ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜெனட்டிக். இந்த ஜெனட்டிக்னு சொல்லி சொன்னால் உங்களோட அப்பா அம்மா, உங்களோட அம்மாவோட சைடு அப்பாவோட சைடில் நீங்கள் பார்க்கும் பொழுது அவங்களுக்கும் இதே மாதிரி இள வயசுல தலைமுடி நரைச்சது, எந்த வயசுல நரைச்சதுன்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன ஒரு ரிசர்ச் வந்து பண்ணி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும் இது ஜெனட்டிக் சம்மந்தப்பட்டதா அப்படின்னு சொல்லி. இது ஜெனட்டிக்னு சொல்லும் பொழுது ஐஆர்எஃப் ஃபோர் ஜீன்னு சொல்லியிருக்கு, அது சம்மந்தப்பட்ட ஒரு இஷ்யூவாக இருக்கும். இது முதலாவது காரணம் ஜெனட்டிக். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வைட்டமின் டெஃபிஷியன்சி. வைட்டமின் டெஃபிஷியன்சின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எங்களுக்கு வைட்டமின் பி சிக்ஸ் குறைபாடு இருந்தால், வைட்டமின் பி டுவெல் குறைவாக இருந்தால், வேறு எங்களோட vitamin D, vitamin E, biotin இப்படியாப்பட்ட வைட்டமின்ஸ் வந்து குறையும் பொழுது எங்களோட தலைமுடி வந்து ப்ரீமேச்சுவர் கிரேயிங், அதாவது இளநரை போன்ற பிரச்சனைக்குள்ளாக சான்சஸ் இருக்குது. ஸோ இது ஒரு காரணம். மறக்காமல் உங்களோட வைட்டமின்ஸ் லெவலை செக் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது மினரல்ஸ் ஹேர் டெஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எலிமெண்ட்ஸ் அயன் டெஃபிஷியன்சி இருந்தாலும் உங்களுக்கு வந்து தலைமுடி நரைக்க பார்க்கும். அதுக்கப்புறம் கொப்பர், கால்சியம், இப்படியாப்பட்ட எலிமெண்ட்ஸ் வந்து உங்கள் உடம்புல குறையுதுன்னு சொல்லி சொன்னாலும் உங்களுக்கு இள நிறை வர சான்சஸ் இருக்குது. ஸோ இதுகளையும் செக் பண்ணிக்கொண்டு பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு இள நிறை வர்றதுக்குரிய காரணத்தில் இதுவும் ஒன்றாக இருக்கலாம். இது அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி மூன்றாவதாக கொமனாக எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை ஸ்ட்ரெஸ். நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகும் பொழுது என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா உங்களோட அட்ரினல் கிளாண்ட்ல இருந்து அட்ரினலின் ஹோமோன் வந்து வெளியாகும். இது நாங்கள் ஸ்ட்ரெஸ் ஹோமோன் சொல்லி சொல்லுவோம். இது வந்து என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா உங்களோட மெலனோசைட்ஸினுடைய அளவை வந்து குறைச்சி போட்டுரும். அப்போ மெலனோசைட்ஸ் தான் ஒரு பிக்மெண்ட்டை வந்து உருவாக்குது. அதுக்கு பேர் தான் மெலனின். அந்த மெலனின் தான் உங்களோட ஹேர் கலருக்கு, உங்களோட ஸ்கின் கலருக்கு காரணமாக இருக்குது. சரியா? அப்போ நீங்கள் ஒரே ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வார இந்த ஹோமோன் அளவு கூடி இள நிறை வர சான்ஸ் இருக்குது. ஸோ எப்பயுமே ஸ்ட்ரெஸ் ஆகாமல் டேக் it ஈஸியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
அடுத்த காரணத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா காமனாக இது ஒரு ஸ்மோக்கிங். ஸ்மோக்கிங் வந்து அதுவும் இளநரைக்குரிய முக்கியமான காரணமாக இருக்குது. நிறைய பேர் ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க சின்ன வயசுலேருந்து, பட் தலைமுடி நரைக்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு சொல்லி கேட்பீங்க. இது ஒரு முக்கியமான ஒரு காரணம் இளநரைக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா சில வருத்தங்கள் கொமனாவே தைராய்டு டிசார்டர். தைராய்டு டிசார்டர் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதுலேயும் உங்களுக்கு இளநரை வர சான்சஸ் இருக்கு. ஸோ உங்களோட தைராய்டு ப்ரொஃபைலை செக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது இளநரை வர்றதுக்குரிய காரணங்கள். அதுல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு, உங்களோட ஹேர் ப்ராடக்ட்ஸ். நீங்க என்ன விதமான ஹேர் ப்ராடக்ட்ஸ் பாவிக்கிறீங்க அது முக்கியம். என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு சில ஹேர் ப்ராடக்ட்ஸை வந்து தலைமுடி ஏர்லியா நரைக்கிறத தூண்டி விட்டுரும். ஸோ கவனமா இருங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நிறைய காரணம் இருக்குது. ஒன்று ஜெனட்டிக்கா இருக்கலாம், ரெண்டாவது பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கு வைட்டமின் டெஃபிஷியன்சியா இருக்கலாம், அடுத்தது மினரல்ஸ் எலிமெண்ட்ஸ் டெஃபிஷியன்சியா இருக்கலாம், அடுத்தது ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம், ஸ்மோக்கிங்கா இருக்கலாம், அடுத்தது நீங்க பாவிக்கிற ஏதாவது ஹேர் ப்ராடக்ட்ஸா இருக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு இருக்கிற அண்டர்லைங் டிசீஸா இருக்கலாம். ஸோ இந்த காரணங்கள் நாங்கள் ஒன்றொன்று அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்னத்தால இந்த இளநரை வருதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். சரியா? ஸோ நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நீங்க கண்டிப்பா எதிர்பார்த்துட்டு இருக்கிற தீர்வு என்னன்னு சொல்லி பார்ப்பீங்க. கண்டிப்பா அதற்குரிய தீர்வுகள், அதற்குரிய காரணங்களை சொல்லி அதற்குரிய சரியான தீர்வுகளை பார்ட் டூ வீடியோவில் உங்களுக்காக வெளியிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு சொல்லி சொன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.